அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஆச்சரியப்படுவதில் அந்த ஞானிக்கும் அஞ்ஞானிக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. நான் வந்து ஞானி வந்து நூறு சதவீதம் எல்லாத்துக்கும் ஆச்சரியப்படுவான். ஆச்சரியம்தான் ஆனந்தம், ஆச்சரியப்படுவான். ஆனா அஞ்ஞானி வந்து அந்த ஆச்சரிய ஆச்சரியம் வந்து முழுசா நூறு சதவீதம் படமாட்டான். ஒரு ஐம்பது சதவீதம் ஆச்சரியம் படுவான், அஞ்சு ஐம்பது சதவீதம் கஷ்டப்படுவான். ஸோ இதுதான் டிஃபரன்ஸு. அந்த ஆச்சரியமும் இவன் அளவுக்கு இருக்காது ஒரு கிக்கு அப்படிங்கிறதான் புரிஞ்சுக்கிறணும். ஸோ அது எப்படி அப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் ஞானியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாத்தையுமே ஆச்சரியமா பார்ப்பான். அது வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் என்னன்னா, சயின்ஸு அறிவியல் எல்லாத்தையும் தாண்டி முறியடிச்சுட்டு முழுக்க முழுக்க ஆச்சரியம் நிறைந்தது தான் பிரம்மம். அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒரு எக்ஸாம்பிள், விதையிலிருந்து மரம் வருகிறது. இப்போ நமக்கு வந்து ஒரு சயின்ஸ் எடுத்துக்கணும், ஒரு டப்பா இருக்கு. டப்பால இருந்து ஏதாவது ஒரு உருவணும்னு வச்சுக்கோங்களேன், டப்பாக்குள்ள இருந்து ஒண்ணு உருவுறது டப்பாவோட கம்மியா தான் இருக்கும் அளவுல. ஒரு டப்பா டப்பாக்குள்ள இருந்து நான் ஒண்ணு உருவிக்கிட்டே இருக்கேன், உருவ உருவ அதோட அளவு டப்பாவோட கம்மியா தான் இருக்கும். ஆனா விதைக்குள்ளே இருந்து ஒன்று உருவி உருவி வந்து கொண்டே இருக்கிறது, விதையை விட பல ஆயிரம் மடங்கு அதிகமாக இருக்கிறது. எவ்வளவு பெரிய ஆச்சரியம்! அப்படி ஞானி பூரித்து ஆச்சரியப்படுவான். என்ன ஒரு ஆச்சரியம், என் நினைத்து பார்க்க முடியாத ஆச்சரியம். அதாவது க கதையில சினிமா படத்தை பார்க்கும்போது படம் எப்ப ரொம்ப ஹிட் ஆகும்னா ட்விஸ்ட் நிறைய இருந்தாதான். நான் நினைச்ச மாதிரி படம் போகக்கூடாது. நம்ம ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கோம்னா அது வந்து நான் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுத்து படம் போச்சுன்னா படம் ஹிட் ஆகும். ஆனா இங்க வந்து பிரம்மா வந்து அப்படின்னா டெய்லி டெய்லி ஆச்சரியமா கொடுப்பதாக ஞானம் காப்பான். சோ அப்போ ஒரு டப்பா விட இவ்வளோ என்னடா இத்தனோடு ஒரு விதைக்குள்ள இவ்வளோ பெருசு உள்ள இருக்கா, அதுல இருந்தா வந்துகிட்டே இருக்கு, அந்த விதையில இருந்தா வந்துகிட்டு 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 இருக்கு. வேரும் அந்த விதைக்குள்ள இருந்து தான் வருது, அந்த மேல மரமும் அதுக்குள்ள இருந்து தான் வருது. கடைசியில பார்த்தா அப்படி ஒரு ஆச்சரியம் காத்திருக்கு. இரண்டாவது, இந்த மிக்ஸ் ஆகி இருக்குது. பெட்ரோலை தொட்டு பார்த்தோம்னா ஜில்லுன்னு இருக்கு, நெருப்பை தொட்டோம்னா அப்படியே கொதித்து கையெல்லாம் சூடாகி எரிந்து விடுகிறது. ஆனா நெருப்பு தான் லிக்விட்ல தண்ணி ஃபார்ம்ல ஜில்லுன்னு இருக்கு. அப்ப தண்ணி வந்து நெருப்புல ஊத்துனா நெருப்பு அணைஞ்சிரும் லிக்விட் ஃபார்ம். ஆனா அதுவே நெருப்பே வந்து லிக்விட் ஃபார்ம்ல உட்காந்துருக்கு. அப்ப அந்த பெட்ரோல் முழுக்க டீசல் முழுக்க இருப்பது நெருப்பு. ஆனா தொட்டா சுடாது, நெருப்பு சுடாமல் ஜில்லுன்னு இருக்கு. எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியம்! நீ எதை பார்த்தாலும் ஆச்சரியமா தான் இருக்கும், எதை பார்த்தாலும். மனசு சொல்லவே வேண்டாம், எப்படி ஒரு பொக்கிஷம்.
ஸோ இந்த பிசிக்கல் பாடியை வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்று இங்க இருந்து நான் ஒரு இடத்துக்கு போனோம்னா டைமிங்கு, டிராஃபிக்கு, ஃபீஸு, லொட்டு லொஸ்க்குன்னு இருக்கு. ஆனா ஒரு செகண்ட்ல விண்ணுலகத்தை தாண்டி மண்ணுலகத்துக்கு போயிட்டு வந்துடலாம். அப்படி ஒரு மனதை கொடுத்திருக்கிறான். ஸோ அப்படி வந்து அது எவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷம், எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். நான் நினைச்சா எங்க வேணா எப்படி வேணா இருக்கலான்ட்டு. ஸோ ஒரு செகண்ட்ல எல்லா ரெஸ்ட்ரிக்ஷன்லையும் தாண்டி என்னால் வந்து சுதந்திரமாக எல்லா இடத்துலையும் நான் வந்து இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பொக்கிஷம் மனம். ஸோ அதை நினைச்சு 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 ஆச்சரியப்படுவான். அடுத்து வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அஞ்ஞானின்னு, அதையும் பார்த்து ஆச்சரியப்படுவான். ஏன்னா தெளிவா வந்து யா எல்லோரும் எல்லோரையும் ஆனந்தமாக தானே வைத்திருக்க சிஸ்டம். அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம். நம்ம நினைச்சுக்கிட்டோம் அவன் அஞ்ஞானி, அவன் கஷ்டப்படுகிறான். எவனுமே கஷ்டப்படுறது இல்லை. அதாவது ஒரு லெவலுக்கு மேல போயிட்டா அவனால அனுபவிக்க முடியாது, லெவலுக்கு கீழே போயிட்டாலும் அனுபவிக்க முடியாது. அந்த லெவல்ல இருந்தா மட்டும்தான் அனுபவிக்க முடியும். அப்ப அந்த லெவலை தான் அவனை வச்சிட்டு இருக்கு. எவ்வளோ பெரிய சந்தோஷம் வந்தாலும் கொண்டு வந்து நியூட்ரல் ஆக்கிறோம். எவ்வளோ பெரிய துக்கம் வந்தாலும் அதை அப்படியே கம்மி பண்ணி நியூட்ரலுக்கு வந்துடும். அப்ப எந்நேரமும் எல்லோரையும் சமநிலையே வைத்து இருக்கும் அந்த சிஸ்டம் துள்ளி குதிச்சு மேலே போனாலும் தானாக இழுத்து கொண்டு வந்து வருவது எல்லாம் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். எப்படி ஒரு எல்லோரும் சமநிலையில இருக்கிறான். எப்பேற்பட்ட திறமையை வளர்க்கிறேன், அப்படி வளர்க்கிறேன், அப்படி பண்றேன், எங்க போனாலும் அந்த சமநிலை வந்துதான் நிக்க வேண்டியது இருக்கு. சோ அந்த மாதிரி முழுக்க முழுக்க இந்த உலகம் முழுக்க எதை பார்த்தாலும் ஆச்சரியமாக இருக்கு. நம்ம அரிய கண்டுபிடிப்பை ஆச்சரியமா பார்க்கிறோம். அந்த கண்டுபிடிப்பையும் தாண்டி கண்டுபிடிக்க, அதான் சொன்ன நெருப்பும் நீரும் ஒன்றாக இருப்பது போல கா ஆக்சிஜன் ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நெருப்பு. டைம் ஆட்டம் பாம்பெல்லாம் அதுல தான் தயாரிக்கிறாங்க. ஆக்சிஜன் ஆக்சிஜன் இருந்தாதான் நெருப்பு எரியும். இப்ப காற்று இல்லைன்னா நெருப்பு எரியாது. அப்ப காற்று நெருப்பை தூண்டி எரிய வைப்பது, ஹைட்ரஜன் மிகப்பெரிய ஒரு நெருப்பு. இந்த ரெண்டு சேர்ந்தா நீராகிவிடும். வாட்டர் ஹெச் டூ ஓ அப்படின்னு வந்துடும். எப்படி ஆச்சு எவனுக்கு தெரியும்? என்னடா ரெண்டுமே ஒன்று நெருப்பை தூண்டுவது, ஒன்று நெருப்பு, ரெண்டு சேர்ந்தவொடனே நெருப்புக்கு எதிரியா மாறிடுறாங்க, நீராக மாறிவிடுகிறது. அது எப்படி யாரு கண்டுபிடி? இதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம், டிஸ்கவர் பண்ணிக்கலாம். எப்படி என்னன்னு முடியவே முடியாது. அந்த அளவுக்கு எல்லா விஷயத்திலையுமே ஆச்சரியமாயிருந்தது. ஒன்றல்ல ரெண்டல்ல மூன்றல்ல, எல்லா விஷயத்திலும் ஆச்சரியம் நிறைந்தது. அதே மாதிரி மனம் வந்து பயங்கர ஃபிளெக்சிபிள். அதாவது ஒரு விஷயம் வந்து ஆழமா நுணுக்கமா இருந்தா அதுல ஸ்ட்ரென்த் இருக்காது. பயங்கர ஸ்ட்ரென்த்தா பெருசா ரொபாஸ்டிக்கா இருந்தா அது ஆழமா நுணுக்கமா பண்ண முடியாது. ஆனா இந்த மனதையும் புத்தியும் வச்சுக்கிட்டு என்னால ஆழமா நுணுக்கமாவும் சிந்திக்க முடியும், அகலமாவும் அகண்டமாகவும் என்னால் சிந்திக்க முடியும். அப்ப அகலமும் அகண்டமும் கலந்து ஆழமும் கலந்து இருக்கும் அந்த நிலை இருப்பது மனம் என்பது ஒரு ஆச்சரியமான செயல். இப்படி எல்லா விதத்திலும் ஆச்சரியம் கலந்திருப்பதுதான் இந்த உலகம். அதுவும் இருக்கும், இல்லை, ஒரு ஒரு நேரம் இருப்பது இன்னொரு நேரம் இருக்காது, மாறிக்கொண்டே இருக்கும், எதுவுமே நிலையா இருக்காது. ஆனாலும் அந்த மாற்றத்திலே சுகம் காணவில்லைன்னாலும் அதை சுகம் காண வைக்கிறதுக்காக ஏங்கி கொண்டே வைத்து கொண்டிருக்கும். எல்லாமே ஆச்சரியம்தான். எல்லாவனும் நியூட்ரலா தான் இருக்கான், எல்லாவனும் அவன் அகங்காரத்துக்கு அடி வாங்கிட்டு தான் இருக்கிறான். அடி வாங்குறேங்கிறது கூட நெகட்டிவா பாக்குறது இல்லை, அது ஒரு ப்ராசஸ். எல்கேஜி பையன் மாதிரி செம்ம ஒரு ஆச்சரியம். உலகம் பூரா நீங்க சிந்திச்சு பார்த்தீங்கன்னா விஞ்ஞான விஞ்ஞானத்தை வர்ணிச்சுக்கிட்டே போகலாம். விஞ்ஞானத்தை தாண்டி எண்ணற்ற ஆச்சரியம், விஞ்ஞா விஞ்ஞானத்தால் கண்டுபிடிக்க முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்தது இந்த உலகம். சோ அப்படி அவன் இறைவனின் பராக்கிரமத்தை பார்த்து அனைத்தும் ஆச்சரியம், ஆச்சரியம், எல்லாமே ஆச்சரியம். சுகம் வருது, துக்கம் வருது, ஆப்போசிட்டா ரெண்டு இருக்கு, ரெண்டு கலந்து இருக்கு மனசுல, ரெண்டுமே கிக்காவும் இருக்கு. ஸோ மாறி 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 அது எப்படி இருந்தா இது இப்படி அப்படின்னு சொல்லிட்டு மனம் எடுத்தாலும் சரி, புத்தி எடுத்தாலும் சரி, உடம்பு எடுத்தாலும் ஒன் உடம்புக்குள்ள போனோம்னா லட்சக்கணக்கான ஆச்சரியங்கள் இருக்கு. இது எப்படி இயங்குது தெரியாது, டிஸ்கவர் வேணா பண்ணிக்கலாம். சூரியன்ல இருந்து யாரு சார்ஜ் கொடுக்குறா தெரியாது. ஸோ அந்த மாதிரி முழுக்க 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 ஆச்சரியங்கள் நிறைந்ததாக பார்த்து அனைத்தையும் ஒன்று ஆச்சரியமற்றது அப்படின்னு பார்க்க முடியாது, எல்லாம் ஆச்சரியம்தான். ஈக்குவல் இருப்பது எவ்வளவு பெரிய ஆச்சரியம், தன்னால எதுவுமே முடியலன்னால அவன் நம்புறது எவ்வளவு பெரிய ஆச்சரியம், அதையும் வந்து ஆச்சரியமாக பார்ப்பான். ஸோ அனைத்தும் ஆச்சரியம், ஆச்சரியம். ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் ஆச்சரியம் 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 நிறைந்ததுன்ட்டு மிக த்ரில்லிங்காக சூப்பராக கனநொடியில் விரைவாக போகக்கூடிய திரைப்படத்தை ரசிப்பது போல ஆச்சரியம் கலந்த இந்த உலகத்தை அவன் ரசித்துக்கொண்டே இருப்பான். இது ஞானி. அஞ்ஞானின்னு சொல்லும் போது அவன் அதுதான் சொன்னோம்ல, அஞ்ஞானி ரசிச்சுட்டு தான் இருக்கிறான், நம்ம சொல்ல மாட்டான். ஒண்ணு சொல்றாரு, எங்க அப்பாவால எங்க அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அப்போ சொந்தக்காரங்க வீட்டுல ஒரு மாசம் இருந்துட்டு வர சொல்றா, அப்பதான் உங்க அப்பா வந்து அடங்குவாரு, இல்லைன்னா அந்த ஒரு திமிர்ல வந்து அவர் வந்து நிறைய கஷ்ட கஷ்டம் கொடுப்பாரு அப்படின்னு சொன்னா அங்க என்ன சொல்றான்னா, எங்க அம்மா போக மாட்டேங்கிறாங்க, இவரை விட்டு எப்படி போறது? அப்ப அந்த கஷ்டத்துலயும் ஒரு சுகம் காண்றான்ல, எவ்வளவு பெரிய ஆச்சரியம். ஸோ இப்படி எண்ணற்ற ஆச்சரியங்கள் இருக்கும். அஞ்ஞானி வந்து ஆச்சரியத்தில் கலந்து ஒரு துக்கத்தையும் சேர்ந்து அனுபவிப்பான். இவன் மொத்தம் ஆச்சரியமாக பார்த்து அனுபவித்துக் கொண்டே இருப்பான். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.